அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பாக்கியம் நிறைந்த உம்மத்தாகிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தினுடைய துவக்கத்திலே இருக்கிறோம். வல்லோன் அல்லாஹு தாலா இறுதி வரைக்கும் முழுமையாக அமல் செய்யக்கூடிய நறுபாக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. யா அல்லாஹ், நீ எதையெல்லாம் எந்த அமலையெல்லாம் விரும்புகின்றாயோ அந்த அமலையெல்லாம் நாங்களும் விரும்பி செய்யக்கூடிய நசீபையும் எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயா. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனிலே ஒன்னேகால் ஜுசுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் தராவீஹ் தொழுகை தொடர்ந்து ஒவ்வொரு தலைப்பின் கீழாக நாம் தொடர் செய்திகளை பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே இந்த வருடம் ரமலானிலே தராவீஹ் தொழுகைக்கு பின்னால் நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தலைப்பின் கீழ் சஹாபாக்களுடைய வரலாறுகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். சஹாபாக்கள்ல லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஆனா இங்க நோன்பு முப்பது தான் இருக்கு. இப்போ எந்த எந்த சஹாபாக்களை பார்க்க அப்படின்னா, அதாவது சஹாபாக்கள்ல மிக முக்கியமானவர்கள் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். ஒரு பத்து சஹாபாக்களை ரசூல்லா நீங்களாம் சொர்க்கவாதின்னாங்க. இதெல்லாம் நம்ம பயான்கள்ல கேட்டிருப்போம். ஆனா ஏன் அந்த சஹாபாக்களை பார்த்து ரசூல்லா அந்த வார்த்தையை சொன்னாங்க, அது என்ன காரணம், அப்படி என்ன அந்த சஹாபாக்கள்கிட்ட அமல் இருந்துச்சு, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பிரபலியமான சஹாபாக்களை மட்டும் தேர்வு செஞ்சு ஒரு முப்பது சஹாபாக்களுடைய வரலாறுகளை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அதை தொடர்ந்து அல்லாஹ் மற்ற சஹாபாக்களுடைய அருமை பெருமைகளையும் விளங்குவதற்குண்டான ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இது வெறும் பயான் மட்டும் இல்லைங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் இன்னைக்கு அல்லாஹுடைய இல்லத்துல பள்ளிவாசல்ல முஸ்லிம்களாக உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு அந்த சஹாபாக்கள் செஞ்ச தியாகத்தின் அடிப்படையில் தான். அதனால இது பயான் மட்டும் அல்ல, நான் சொல்வதை கொண்டு நீங்கள் விளங்குவதையும் உங்களுக்கு விளக்குவதை கொண்டு நான் விளங்கிக் கொள்வதையும் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து தியாக உணர்வுகள் ஏற்படுவதற்காகத்தான் இந்த ஒரு சொற்றொடர். அதனால இது மற்ற பயான்களை போல இல்ல. சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தியாக வரலாறு.
அந்த தியாக வரலாறுகளை நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறணும், வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால இதை பயானா நினைச்சு என்ன செய்யக்கூடாது, நம்ம விரண்டு ஓடிடக்கூடாது. அதே போல ஒரு அவசர தேவை, ஒரு முக்கியமான நிலை அப்படின்னு நான் போறதா இருந்தா கூட சபையை விட்டு நைஸா இன்ச்சு போங்க. குபு குபுன்னு இன்ச்சு போனா மனசு கஷ்டமா இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இருபது சிங்கம் துரத்திட்டு வர மாதிரியே ஓடுவாங்க. வேகமா எங்க போய் நின்னானா அப்புறம் அப்படின்னு சும்மா தான் நிப்பாரு, என்னமோ வேகமா போற மாதிரி. பள்ளியை விட்டு வெளியே போகும்போது அப்படியே விடைபெற மாதிரி போகணும். விடைபெறதா என்னது, அடுத்து நம்ம வருமோ வரமாட்டோமோ. ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம வெளியேறும் போது இதுதான் நமக்கு கடைசியோ என்ற உணர்வோடு போகணுமா. அப்படி போகும்போது நமக்குடைய உள்ளத்திலே ஈமான் ஏற்படும். பயான் பண்ற அஜத்துமாரவங்களும் விளங்கிக்கிடுவாங்க, சரி ஏதோ பாய் விவரமா ஏதோ விளக்கமா போறாரு. இந்த துபு துபு துபுன்னு போனோடனே நம்ம தனியா உட்காந்து பேச வேண்டியது வருமோன்னா சிந்தனைகள்லாம் வருது. அல்லாஹு தஆலா புரியும் ஆற்றலை தந்தல் புரிவானாக. இந்த அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற அந்த தலைப்பின் கீழாக முதலாவதாக முத பத்து நாள் இந்த சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்களை பத்தி பார்க்க போறோம். அப்படி சஹாபாக்கள்லயே எல்லா வகையிலும் சிறந்த முதன்மையானவர் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். சஹாபாக்கள் என்று வந்தாலே முதல்ல அவங்க தான், அதுக்கப்புறம் தான் மற்ற சஹாபாக்கள். ஹைருல் பஷரி பஅதல் அம்பியாய், தராவி தஸ்பீஹாத்துல ஓதும் போது இந்த வார்த்தை வந்துச்சு, ஹைருல் பஷரி பஅதல் அம்பியாய், மனிதர்களில் சிறந்தவர் அவர்தான், நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளவர் அவர்தான். யார்? அவர்தான் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. நபிமார்களுக்கு அடுத்து ஒரு அந்தஸ்து மனிதர்களிலேயே உயர்ந்தவர் யார் என்றால் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான். இவங்களை பத்திய சிறப்புகள் இப்ப மட்டுமல்ல, காலமெல்லாம் அவங்கள பத்தி பேசினாலும் நிறைவடையாது. அவ்வளவு சிறப்புகளை தாங்கிய ஒரு சஹாபி. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக ரொம்ப விளக்கமான ஒரு விளக்கத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. எனக்கு யார் யாரெல்லாம், அதாவது இந்த தீனுக்காக, மார்க்கத்திற்காக, ஷரியத்திற்காக, அல்லாஹ்வுக்காக, ரசூலுக்காக உதவி செய்ய முன் வந்தார்களோ அத்துணை நபர்களுக்கும் நான் பகரம் தீர்த்து விட்டேன், அபூபக்கரை தவிர. ஒரே வார்த்தை, நான் இன்னும் அபு அபூபக்கருக்கு மட்டும் என்ன செய்யல, நானே நான் பகரம் தீர்க்கவில்லை. ஏனென்றால் அதுக்குன்னா என்ன அர்த்தம் அப்படி சொன்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவ்வளவு இந்த தீனுக்காக அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தையும் சரி உடல் ரீதியாகவும் சரி தியாகம் செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கடைசியா சொன்னாங்க, மதீனாவுல இருக்கக்கூடிய எல்லா வாசலையும் அடைச்சிருங்க. அந்த அபூபக்கர் நான் வீட்டுல இருந்து நேரா மதீனாவுக்கு வரக்கூடிய ஒரு வழி ஒண்ணு இருக்கு.
அந்த கேட்டு அந்த வாச வழியா வரக்கூடிய அந்த இடத்தை மட்டும் நீங்க பூட்டாதீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். சொன்ன போது பதினான்கு நூற்றாண்டுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை இன்னைக்கும் மதீனாவுக்கு போகக்கூடிய ஹாஜிமார்களுக்கு தெரியும். பாபே அபூபக்கர்ன்ற அந்த இடத்தை மட்டும் கதவு பூட்டவே பூட்டாது, பூட்டப்பட மாட்டாது. அசத்தெல்லாம் போய் பாத்தீங்களா? அது பாபு அபூபக்கர்னு போய் பாருங்க. அந்த கேட்டு மட்டும் பகல்லையும் சரி இரவுலையும் சரி, நோம்பு நேரத்திலும் சரி, ஹஜ்ஜி பெருநாளும் சரி, ஹாஜிகளுடைய வருகையும் சரி, எல்லா நேரத்திலும் அந்த வாசல் பூட்டப்படவே கூடாது. ஆயிரத்தி நானூறு வருடங்களாக பூட்டப்படாத ஒரு கேட்டுன்னா அது சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நுழைஞ்ச அந்த கேட்டு தான். ரசூலுல்லாஹ் ஒரு சிறப்பு படுத்துறதுக்காக எப்படி சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். அவருடைய வாழ்க்கை ஒரு அலாதியானது. எந்த வகையிலங்க தியாகம் பண்ணாங்க? எல்லா வகையிலுமே தியாகம் பண்ணாங்க. ஒரு தடவை ஒரு போருக்கு நிதி திரட்டும் போது எல்லாம் உங்களுடைய பங்குகளை கொண்டு வந்து கொடுங்கன்னாங்க. எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனசுல இப்ப அபூபக்கர் எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லி சொத்துல சரி பாதி கொண்டு வந்து கொட்டினாராம். கொட்டிட்டு உமர் ரலியல்லாஹு மனசுல ஒரு நினப்பு, இன்னைக்கு நம்ம தான் அமல்ல ஃபர்ஸ்ட். கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன கொண்டு வந்தீங்க உமரே? யா ரசூலல்லாஹ், என் சொத்துல பாதி கொண்டு வந்து கொட்டியிருக்கிறேன். அப்படியா? அப்படியா? அடுத்து அபூபக்கர் கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ், அபூபக்கரே நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் அந்த கேள்விக்கு பதில பாருங்க. நீங்க என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு நான் இவ்வளவு கொண்டு வந்தேன்னு சொல்லல, என் வீட்டுல அல்லாஹ் ரசூலை தவிர மத்த எல்லாம் இங்க கொண்டு வந்துட்டேன் நான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லை யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னா அது வார்த்தை அழகாக இருக்காது. ஏன் இப்படி கொண்டு வந்தீங்க நம்ம மாதிரி எல்லாரும் யாரும் நினைச்சிடக்கூடாது. என் வீட்டுல அல்லாஹும் ரசூலை தவிர எல்லாவற்றையுமே கொண்டு வந்து சமர்ப்பித்து விட்டேன். உடனே உமர் ரலியல்லாஹு நினைச்சிட்டாங்க, அபூபக்கரே இப்பயும் நீங்க முந்திட்டீங்களே, உங்களை எப்படியாவது ஜெயிக்கலாம்னு பார்த்தா எல்லா நேரத்திலும் நீங்க தான் முந்தி இருக்கிறீங்க. அபூபக்கர் இல்லாம முந்தவே முடியாது, எந்த நேரத்திலும் முந்த முடியாது. அதனால தான் ஒரு கட்டத்துல சொன்னாங்களா, அபூபக்கரே, யாரு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அளவுக்கு நன்மை செய்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சையதுனா அபூபக்கர் அவர்களே, என் வாழ்க்கையிலே நான் செய்த எல்லா அமல்களுடைய நன்மையை தந்துடுறேன். இந்த ரசூலுல்லாஹ்வோட ஹிஜ்ரத்து போகும்போது இந்த சவுரு குகையில இருந்தீங்கல்ல ஒரு மூன்று நாட்கள் ரசூலுல்லாஹ்வோடு நீங்க இருந்தீங்கல்ல சவுர் குகையில, அந்த குகையில இருந்த அந்த நன்மையை மாத்திரம் எனக்கு தந்துருங்க.
என் வாழ்க்கையில என்னென்ன அமல்கள் செஞ்சாலும் எல்லா அமல்களுடைய நன்மையை நான் தந்துடுறேன், அந்த மூன்று நாள் இருந்த அந்த நன்மையை மட்டும் கொடுங்கன்னு கேட்டாங்களாம். ஏனென்றால் அந்த மூன்று நாட்கள் சாதாரண நாட்கள் அல்ல. நபியோடு நெருங்கி இருந்து நபியுடைய ஹிதுமத்திலே எல்லா அர்ப்பணத்திலும் கலந்து கொண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லிக்கொண்டே போகலாம். அபூபக்கர்லாவுடைய வாப்பால இருந்து, உம்மால இருந்து, மகன்ல இருந்து, பேரன்ல இருந்து, பேத்தில இருந்து, வாரிசுல இருந்து எல்லாமே ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள் என்ற அந்தஸ்தை தொட்டவர்கள். எந்த சஹாபாக்களும் இப்படி அந்தஸ்தை பெறலையா? அவர் முஸ்லீமா இருந்திருப்பாரு, ஆனா வாப்பா காபீரா இருந்திருப்பாங்க. அவர் முஸ்லீமா இருந்திருப்பாரு அல்லது உம்மா காபீரா இருந்திருப்பாங்க. இல்ல வாப்பா அம்மா முஸ்லீமா இருந்திருப்பாங்க, அவர் முஸ்லீமா இருந்திருப்பாரு, ஆனா புள்ள காபீரா இருந்திருக்கும். இப்படியெல்லாம் முரண் பின் முரணாக இருக்கும். ஆனா வாப்பா, உம்மா, புள்ள, பொண்டாட்டி, மனைவி, மக்கள், பேரன், பேத்தி எல்லாம் சஹாபி என்ற அந்தஸ்தை அடைந்தவர்கள் என்றால் அது அபூபக்கர்லாவுடைய குடும்பம் மாத்திரம்தான். இவருக்கு அபூபக்கர் என்ற பேர் வந்து பின்னாடி வந்த பேர் தான். இயல்பான பேர் அவங்க பேர் அப்துல்லா. அப்துல்லா தான் அவங்களுடைய ஒரிஜினல் பெயர். அப்துல் காபா அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சு. அப்துல் காபானா என்ன அர்த்தம்? காபாவுடைய அடிமை. அப்படி பேர் வைக்க கூடாது. காபாவுடைய அடிமைன்னு வைக்க கூடாது, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு தான் வைக்கணும். அப்ப அப்துல் காபான்ற பேரை மாத்தி அப்துல்லான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்தி வச்சாங்க. அப்புறம் அப்துல்லான்னு போய்கிட்டே இருக்கும்போது எப்பொழுது தன்னுடைய மகள் சித்திகாவை, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானாருக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்களோ அப்பொழுதுதான் இந்த பேர் வந்துச்சு, அபூ பக்கர். பக்ரு அப்படின்னா கன்னி பெண்ணுன்னு அர்த்தம். அபூனா தந்தை, கன்னி பெண்ணின் தந்தை. ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்ச பதினோரு மனைவிமார்கள்ல கன்னி பெண் என்ற ஒரே பெண் யாருன்னா அபூபக்கர்லாவுடைய மக ஆயிஷா நாயகி மட்டும்தான். மத்த எல்லா பெண்ணும் கதிஜா நாயகில இருந்து மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற பெரும்பெரும் எல்லா துணைவிமார்களும் ஏற்கனவே திருமணம் முடித்து வாக்கப்பட்டு விதவையாக இரண்டாவதாக ரசூலுல்லாஹ் வாக்கப்பட்டவங்க. அப்ப கன்னி பெண்ணான முறையில ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவியாக ஆக்கப்பட்டவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான். அதனால் கன்னி பெண்ணின் தந்தை என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேர் வந்துச்சு. அப்துல் காபாவாக இருந்து அப்துல்லா என்ற பெயராக மாற்றப்பட்டு அபூபக்கர் என்ற பெயரோடு மெஹராஜுக்கு போயிட்டு வந்த ரசூலுல்லாவை உண்மைப்படுத்தியனால சித்திக் என்று பெயர் வந்துச்சு. அதுல இருந்தா அபூபக்கர் சித்திக் என்று பெயர் வந்துச்சு. இவங்களோட பேர் வந்தது காரணம் என்னது? ஆஹ் இந்த மாதிரி பேரெல்லாம் இப்ப வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். என்ன இதெல்லாம் பழைய பேர் ஹசரத்தே, வேற ஏதாவது ஒரு பத்து பேர் சொல்லுங்க அப்படின்னு. ஆஹ் புதுசா வைக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்லீஸ்ன்னு யாரும் வச்சது இல்லை, அது வேணா புதுசா வைக்கலாம். என்னங்க அபூபக்கர் சித்திக்லான்னு பேர் வைடா அப்படின்னா அது வந்து பழைய பேராமா? பழைய பேரா இருந்தா என்ன, அது யாருடைய பெயரை தாங்கி நிக்குது, யாருடைய தியாகத்தை தாங்கி நிக்குது? ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய தோழர் இல்லையா? இஸ்லாத்திற்காக தன்னை அர்ப்பணம் செய்த அந்த தியாகியுடைய பேர் அல்லவா பழைய பேரா?
இப்பெல்லாம் சாட்டன் சாட்டன் இப்ப அந்த சப்ஜெக்டுக்குள்ள போனா வேணாம், இப்ப இவங்களை பத்தி பேச முடியாது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இந்த அபூபக்கர் சித்திக் நாயகத்துடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் வாரி வாரி வழங்கிய வள்ளல் மட்டுமல்ல, வாழ்க்கையிலே அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்திலும் சாதாரணமானவர்கள் அல்ல. இந்த ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன், ஏன்னா நாளைக்கு தொடர்ந்து பேச வேண்டியது இருக்கும். எப்படி அஜித் அரை மணி நேரம் குறையாம பேசுறாரா தெரிஞ்சு ஓடதான் செய்வீங்க. அதனால பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சாதான் நாளைக்கு நீங்க உட்காருவீங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு முதல் நாள்னால கொஞ்சம் கூடுதலா இருக்கும். அது இவங்களை பத்தி சொல்லியே ஆகணும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு மத்தியில பேசிட்டு இருக்கும்போது கேட்டாங்க, இன்றைக்கு யாரு நோன்பு வச்சிருக்கிறான்னு கேட்டாங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, இன்றைக்கு யார் நோன்பு வச்சிருக்கிறீங்கன்னு. யாரும் சொல்லலாம், நான் நோன்பு வச்சிருக்கிறேன். சொன்னது யாரு? அபூபக்கர் சித்திக் நாயகம். திரும்ப ரசூலுல்லாஹ் ரெண்டாவது கேட்டாங்களா, இன்றைக்கு யாரு ஜனாசாவிலே கலந்து கொண்டவர்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். யாருமே பதில் சொல்லல. சித்திக் நாயகம் தான் யாரும் சொல்லலாம், இன்னைக்கு நான் ஜனாசால கலந்துகிட்டு வந்தேன். மூன்றாவதாக பெருமானார் கேட்டார்கள், இன்றைக்கு யார் ஏழைக்கு உணவளித்தவர்கள் அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து உடனே வந்து யார் சொன்னா, இவங்க தான் வந்து கையை தூக்குனாங்களே, யார் சொல்லலா, இன்னைக்கு நான் ஏழைக்கு உணவு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். நாலாவது தான் கேட்டாங்க, இன்றைக்கு யாரு நோயாளியை நலம் விசாரித்தவர்கள் யாரும் உண்டா? அப்ப யார் தூக்குனா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கையை தூக்குனாங்களாம். சொன்னாங்க, ஒரே நாளையிலே இந்த நாலு அமல்களையும் செய்த, இல்ல இது போல யாராவது செய்தால் அவர் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போவார். நான் ஒரே நாள்ல செய்யணும், நோன்பு இருக்கணும், ஜனா ஜனாசான்னு என்ன சத்து, யாரையா மையத்தாக்க முடியுமா? இதெல்லாம் ஒரு கேள்வியா? அது வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கவாதி ஆக்கணும்னா இந்த அமலை செய்ய வைப்பானா? இப்ப நீங்க சொல்றது சரிதான், எப்படியாவது நோன்பு வச்சிடலாம், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் நோயாளியை நல்லா விசாரிச்சிடலாம், நல்லா இருக்கிறனா கூட பரவாயில்ல நல்லா இருக்கியான்னு கேட்டு உனக்கு நோய் தான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கூட வச்சிடலாம். இந்த ஜனாசாவை போய் கலந்துக்கிறோம்னு வைங்களேன், அப்ப எந்த மையத்தை போய் நான் தேட அப்படின்னா, இந்த நான்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாள் அமைய பெற்றால் அல்லாஹ் நம்மை சொர்க்கவாதிகளாக, கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் போகக்கூடிய ஒரு நபராக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து விட்டான் என்பதற்கு அடையாளம். ஆனா சும்மா அடையாது, சொர்க்கம் சும்மாவா கிடைக்கும்? யார் சொர்க்கவாதி என்று அதாவது சொல்லுவாங்களே, வெள்ளிக்கிழமை யார் இறக்கின்றாரோ அவர் சொர்க்கம் போவார் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மௌத்தா மௌத்தா போனா சொர்க்கம் கிடைக்குமா? கிடைக்கும். ரமலானிலே யார் மௌத்தாகுகின்றாரோ அவர் சொர்க்கம் போவார் ஹதீஸ்ல வருது அப்படின்னா, இது எப்படி தெரியுமா அர்த்தம்? அல்லாஹ் அவரை சொர்க்கவாதியாக முடிவு செய்து விட்டால் அந்த செயலை செய்ய வச்சிருவான்.
ஆகையால் ரசூலுல்லாஹ் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய நற்செயல்களை வெளிப்படுத்தி காட்டினார்கள். நான்கு செயலையும் ஒரே நாளையிலே நோன்பு நோற்று ஏழைக்கு உணவு கொடுத்து ஜனாசாவிலே கலந்து கொண்டு நோயாளியை நலம் விசாரித்த இந்த நான்கு செயலும் ஒன்றாக செய்ததினால் அவர் சொர்க்கவாதி என்றும் சொல்லி இருக்கிறார்கள். நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு மனிதரை பார்க்க வேண்டும் என்றால் இதோ அபூபக்கரை பார்த்துக் கொள்ளுங்கள். நான் எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்களேன். இவ்வளவு பெரிய சிறப்புகளை எல்லாம் அவர்கள் தாங்கி இருப்பதினால இன்னொரு பெரிய விஷயம், அவங்க வாழும் போது ரசூலுல்லாவோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க. மௌத்தாகும் போதும் கூட அல்லாஹ் அவர்களுடைய கபருக்கு பக்கத்திலே, நபியுடைய கபருக்கு பக்கத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு இடமளித்தான். அவர்களுக்கு பக்கத்திலே துயில் கொண்டிருக்கிறார்கள். மறுமை நாளிலே உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய தருணத்தில் போல முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்களாம். இரண்டாவது நபராக உயிர் கொடுத்து எழுப்பப்படுபவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான் என்ற சிறப்பை பெருமானார் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். வல்லோன் அல்லாஹ் தஆலா அந்த உத்தம சீலருடைய தியாக செயல்களை எல்லாம் உணர்ந்து அவர்கள் எப்படி அமல்களுடைய விஷயத்தில் ஆர்வத்தோடு செயல்பட்டார்களோ அதுபோல ஆர்வத்தோடு அமல்கள் செய்யக்கூடிய நல்பாக்கியத்தையும் தீனுக்காக கொஞ்சம் கூட யோசிக்காமல் எப்படி வாரி வாரி வழங்கினார்களோ அதுபோல தியாக உணர்வுகளையும் வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.